அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Yasmin Gallery. இன்றைக்கி நெய் சோறும் பீஃப் கிரேவியும். ஆஃப் கேஜி பாஸ்மதி ரைஸ் எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. எங்கள் வீட்டு மாடி தோட்டத்திலே புதினாவும் ரம்ப இலையும் இருந்துச்சு. இந்த ரம்ப இலை பார்த்திங்கன்னா நம்ம பிரிஞ்சி இலை யூஸ் பண்ணோம் இல்லையா, அது வந்து நம்ம ட்ரை ஆகி யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே நாங்கள் மாடியில் வச்சுருக்கோம். ஸோ நான் அதை எடுத்துக்கிட்டேன். Beef பார்த்திங்கன்னா நான் ஒரு ஆஃப் கேஜி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம சமையலுக்குள்ளே போயிடலாம். இதுக்கு வந்துட்டு ஆனியன், தக்காளி, லெமன், ஸ்பைசஸ், புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, ரம்ப இலை எல்லாமே தேவையான அளவு கட் பண்ணி வச்சாச்சு. ஸோ கால் கப் தயிரும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நெய் சோறுங்கிறதால நம்ம நெய் தான் இதுக்கு அதிகமாக போடணும். நெய் இல்லாதவங்க இந்த மாதிரி ரீஃபண்ட் ஆயிலும் ஊற்றிக்கிடலாம். நெய் சோறுன்னு சொல்லுவாங்க, புலாவ்னும் சொல்லுவாங்க. வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா எக்ஸ்ட்ராவே நெய் ஊற்றிக்கிடலாம். இப்போ ஸ்பைசஸ் நம்ம போட்டுக்கிடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணுறோம். அடுத்து ஆனியன், பச்சை மிளகா, நம்ம வச்சுருக்க ரம்ப இலை. வீட்டில் ரம்ப இலை வளர்த்திங்கன்னா அவ்வளோ நல்லது. பிரிஞ்சி இலைக்கு பதிலாக ரம்ப இலை யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே வதங்கட்டும், ஓவர் குக் பண்ண வேண்டாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கின உடனே நம்ம வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கிறலாம். கம்மியான அளவு போட்டுக்கிறலாம். இது ஒரு வாசனைக்காக தான். ஏன்னா நம்ம வந்துட்டு இதில் நான்வெஜ் எதுவுமே கறி ஆட் பண்ண போகிறது இல்லை.
ரம்ப இலை போட்ட உடனே அவ்வளோ வாசனைங்க. ஸோ தக்காளி நம்ம தேவையான அளவு போட்டுக்கிறலாம்.
பிரியாணிக்கு நான் எப்படி சொல்கிறேனோ அதே தான், தக்காளியை கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கொத்தமல்லியும் புதினாவையும் போட்டுக்கிறலாம்.
யாருக்கெல்லாம் நெய் சோறு பிடிக்குமோ இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம வச்சுருக்க கெட்டி தயிரையும் போட்டுக்கிறலாம். இது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தான் வரும். அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா புளிப்பு தன்மை வந்துடும். ஏன்னா நம்ம இப்போ வந்துட்டு லெமனும் ஆட் பண்ண போகிறோம் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். ஸோ இதுக்கு வந்து நான் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட இப்போ லெமனையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ இது எல்லாமே ஒன்றா வதங்கட்டும். சேம் ஒன்றுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி. நான் எப்போவுமே ஒன்றுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணுவேன். புதினா கொத்தமல்லி போட்டு மூடி வச்சிடலாம். கொதி வந்துடட்டும். இப்போ பீஃப் கிரேவிக்கு நம்ம தேங்காவையும் அரைச்சி எடுத்துக்கிறலாம். ஸோ இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை இதில் ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த தண்ணி இழுக்கிற வரைக்கும் நம்ம மூடி வச்சா போதும். ஓரளவு தண்ணி இழுத்த உடனே நம்ம வந்து தம்முக்கு போட்டுடலாம்.
பீஃப்க்கு நம்ம தேங்காய் பாலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம பாஸ்மதி ரைஸ்லேயும் தண்ணி இழுத்துருச்சு. இப்போ நம்ம தம்முக்கு போட்டுடலாம்.
இதை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் சிம்மிலே வச்சு எடுத்தால் நம்மளுடைய சூப்பரான நெய் சோறு ரெடி.
Beef கிரேவிக்கு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு தக்காளி, ஆனியன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய் பால் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதுக்கு மஞ்சத்தூள்,
இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளுங்க. மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், தனி மிளகாய் தூள் தான், கரம் மசாலா எடுத்திருக்கேன்.
ஒரு ஆஃப் கேஜி Beef எடுத்திருக்கேன். ஸ்பைசஸும் எடுத்து வச்சுருக்கேன். கிரேவிக்கு இந்த மாதிரி நல்லி எலும்போடு வாங்கினீங்கனாலும் சூப்பராக இருக்கும். கறியை பொறுத்து தான் கறி வேகிறதும் கூட.
கண்ணா ஃபிஷ் இருந்துச்சு, ஸோ அதுக்கும் வந்துட்டு மசாலா தடவி வச்சுட்டேன்.
நெய் சோறும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி வரும், ட்ரை பண்ணுங்கள்.
Beef கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஸ்பைசஸ் போட்டுக்கிறலாம், கட் பண்ணி வச்ச ஆனியனையும் போட்டுக்கிறலாம்.
ஸோ இப்போ நம்ம ஆனியன் வதங்கி வர அளவுக்கு டைம் கொடுத்துட்டு நம்ம வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இப்போ போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கிறோங்க.
இப்போது வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வதங்குற அளவுக்கு டைம் கொடுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோவையும் ஆட் பண்ணிக்கிறலாம். நீங்கள் இதே டொமேட்டோவை பேஸ்ட்டாக அரைச்சி கூட ஆட் பண்ணிக்கிறலாம். டைம் சேவிங்கும் நம்மளுக்கு கிடைக்கும், கிரேவியும் சூப்பராக வரும்.
இதுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன், மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், தனி மிளகாய்த்தூள். ஸோ எங்கள் ஃபேமிலிக்கு பார்த்திங்கன்னா காரம்னா ரொம்பவே பிடிக்கும். ஸோ நான் எக்ஸ்ட்ராவே சேர்த்துப்பேன். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிறங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம வச்சுருக்க பீஃபை இப்போ இதில் போட்டுக்கிறலாம். ஸோ ஒன்று சேர நல்லா பரட்டி விடுங்க. ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும், ஏன்னா அந்த மசாலாவும் அது கூட சேரணும். கறியில் ஆல்ரெடி தண்ணி இருக்கும். ஸோ லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறலாம். கிரேவி வைக்கணும்னு நினைக்கிறவங்க தண்ணி கம்மியாக தான் ஊற்றணும். ஸோ இதை வந்துட்டு நான் ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இந்த மீன் மசாலா எப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவை போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம குக்கரில் வச்ச பீஃபும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்மளுடைய தேங்காய் பாலை இப்போ ஆட் பண்ணிக்கிறலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தோன்னா நம்மளுடைய சூப்பரான Beef கிரேவி ரெடி ஆகிடுச்சு. புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் என்னோடய ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.